Vellore மாவட்ட மக்கள் அனைவருக்கும் அழகான ஒரு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னா அடுக்குமாறைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆக்கட்டுப்படி அந்த கிராமத்துல தாங்க இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முனீஸ்வரன் ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து தொடங்கி இருக்காங்க. அழகா இதுதான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள் எல்லாம் காப்பு கட்டி நாற்பத்தி எட்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருந்து சோ அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய மாபெரும் திருவிழா நடத்துவாங்க. அதுக்காக காப்பு கட்டக்கூடிய நிகழ்ச்சி தான் நீங்க பாத்திருப்பீங்க. சோ உண்மையிலேயே ஒரு கருப்பு சாமி ரொம்ப அழகா இருக்கு இந்த முனீஸ்வரனை பாக்குறதுக்கு. சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அன்னதானங்கள் பண்ணாங்க. சோ ஊர் பொதுமக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முனீஸ்வரனை வழிபட்டு இருக்காங்க. சோ சுவாமிகள் வந்திருக்காங்க, உமாசுதன் ஐயா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த சுவாமிகளோட ஸ்பெஷல் என்னன்றதை முனீஸ்வரனோட ஸ்பெஷல மக்களுக்காக.
முனீஸ்வரந்தம் வனராஜவாசினம் மணீஸ்வரம் ராஜித சர்வசித்திதம் பஸ்மாட்சமாலா பரணஞ்சடாதரம் ருத்ரஸ்ய பக்தம் பஜ ருத்ர ரூபிணம். முனீஸ்வர பெருமான வர்ணிக்கக்கூடிய இந்த மந்திரமானது கிராமத்தை ரட்சிக்கக்கூடியதான பெரிய பொறுப்பு வந்து முனீஸ்வர பெருமானது அப்படின்னு சொல்லக்கூடியது. மானுஷ குல ரக்ஷனாய சுவாமி ஏற்பட்டதே எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா முனீஸ்வர பெருமான் மனுஷ குலங்களை ரட்சிக்கக்கூடியதான விதமாக தான் ஏற்பட்டார். அப்படியாக அந்த முனீஸ்வர பெருமானுடைய ஒரு பெரிய பிரசாதம் ஆ கட்டுப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமத்துல இந்த நாள் வரைக்கும் சிலைகளாக செங்கலை வைத்து வழிபாடு செய்திருந்தாங்க. அந்த செங்கல் வழிபாடுகள்ல இருந்து எல்லா கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து பெரிய அளவுல முனீஸ்வர பெருமான் சிலைகளை அமைத்து சிலைகளை கொண்டு வந்து இங்கே வைத்து இந்த ஏரிக்கரை மேல அவங்க பாரம்பரியமாக முன்னோர்கள் எல்லாரும் வழிபட்டதான இந்த ஸ்தலங்கள்ல முனீஸ்வர பெருமான் தின பிரதிஷ்டை இன்னைய தினத்துல சிறப்பாக முனீஸ்வர பிரதிஷ்டையானது நடைபெற்று தொடர்ந்து இந்த முனீஸ்வர பெருமான் இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் அருள் பாலிக்க இன்னைய தினத்துல சிறப்பாக கும்பாபிஷேகமானத இந்த கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்தார்கள். ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி இந்த முனீஸ்வர பெருமான் பார்த்தோம்னா எல்லாருடைய குலதெய்வமாக விளங்குகிறது. அது மட்டும் இல்ல, வரக்கூடியவர்கள் எல்லாருக்கும் இது நிறைய பெரிய பலன்களை ஏற்படுத்தி தரும். அப்படிப்பட்ட அந்த முனீஸ்வர பெருமான நாமும் வழிபாடு செய்து எல்லா விதமான வாழ்க்கையில நன்மைகளும் பலன்களையும் எல்லா விதமான முனீஸ்வர காவல் தெய்வமா இருந்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ரட்சிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த உரையை முடிச்சுக்கிறோம். நம பார்வதி பதஜேரர மகாதேவா முனீஸ்வர பெருமானுக்கே அரோஹரா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம். நல்லா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. இவ்வளவு ஊர் மக்களே திரண்டு வந்து சோ முனீஸ்வரனுக்கு இவ்வளவு சூப்பரா வந்து கும்பாபிஷேகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இது உருவான ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளை ப- பகிர்ந்துக்கலாம்.
காலங்காலமா வந்து நாங்க செங்கல் வச்சு கும்பிட்டு இருக்கிறோம் ஐயா. இப்போ வந்து எங்க தலைமுறையில வந்து ஒரு சிலை வச்சு அஹ் இது இந்த இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நாங்க உ- இந்த சிலை வச்சு உருவாக்கி எங்களால முடிஞ்ச இது நாங்க பண்ணி இது பண்ணிக்கிறோம்.
எத்தனை வருஷமா நான் இதுக்கான உழைப்பு உங்களுக்கு?
முப்பது நாற்பது வருஷமாக அஹ், கும்பிட்டு இருக்கோம். நாங்க முதல் ஏற்பட்டு ஒரு ரெண்டு வருடமாக ஏற்பட்டு சிலை வச்சு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இது மேலும் மேலும் சிறப்பாக நடக்கும். இந்த ஊர் பொதுமக்களும் ஊர் இளைஞரும் மற்றும் நாட்டாம்தாரர்கள் தூரிகள் எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இதை பண்ணிட்டு வரோம்.
எப் எப் எந்தெந்த நேரத்துல வந்தா நம்ம முனீஸ்வரனை தரிசிக்க முடியும்?
காலையில ஒரு ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும் டெய்லியும் நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும்.
எப்பவுமே டெய்லியும் ஆ ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு இருப்போம்.
சிறப்பு பூஜைகள் நடக்கும்.
ஆ, பூஜை பூஜைகள் நடக்கும்.
டி.
நாற்பத்தெட்டு நாள் காப்பு காப்பு கட்டி விரதம் இருந்துக்கணும்.
ம். ஓகே.
அதாவது என்னன்னா நம்ம வந்து எந்த தீட்டு தடங்களும் இல்லாமல் கவுச்சிகள் இல்லாமல் நாற்பத்தி எட்டு நாள் இருந்து அந்த அம்மனுக்கு மூணு காவுக்காக கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
கொடுத்து அதுக்கப்புறம் அப்புறம் தான் கவச்சி கலப்போம்.
ஸோ எப்போ வேணாலும் இவர் சொன்ன மாதிரி ஸோ வாரத்துல ரெண்டு நாள் பூஜை நடக்கும். அப்போ வந்து கண்டிப்பா கலந்துக்கோங்க. நன்றி.